காசாவில் ஐநா கண்காணிப்பின் கீழ் நடத்தப்பட்டு வரும் இரண்டு பள்ளிகளுக்கு எதிராக இஸ்ரேல் அரசாங்கம் நடத்திய தாக்குதலுக்கு மலேசியா கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. அந்த கொடூரமான மற்றும் மனிதாபிமானமற்ற தாக்குதலில் குறைந்தது பொதுமக்களில் முப்பது பேர் உயிரிழந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் சிறார்கள் ஆவர். அந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளனர். காசாவை அழிப்பது மற்றும் அங்குள்ள மக்களை இஸ்ரேல் திட்டமிட்டு படுகொலை செய்யும் நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதால் அதனை தடுப்பதற்கு அனைத்துலக சமூகம் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மலேசியா கேட்டுக்கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனர்களின் போராட்டத்திற்கு மலேசியா தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அதே வேளையில் சுதந்திரமான பாலஸ்தீன தாயகம் மலர்வதற்கான முயற்சிகளுக்கு தனது ஆதரவையும் கடப்பாட்டையும் தெரிவிக்கும் என வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. மலாக்கா அனைத்துலக விமான நிலையத்தில் நேற்று மாலை மணி நான்கு ஒன்பது அளவில் தரையிறங்கிய நைன் எம் எஸ்கேஎஃப் பயிற்சி விமானம் கட்டுப்பாட்டை இழந்து ஓடு பாதையிலிருந்து விலகியது. அந்த சம்பவத்தை மலேசியாவின் விமான வாரியத்தின் தலைமை செயல் அதிகாரி கேப்டன் நொராஸ்மான் மஹமூத் உறுதிப்படுத்தினார். மலேசிய பயிற்சி கல்லூரியின் அந்த விமானத்தில் அப்போது பயிற்சி விமானி மட்டுமே இருந்ததாகவும் அவர் பாதுகாப்புடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. விமான நிலையத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு அந்த விமானம் ஓடு தளத்திலிருந்து அகற்றப்பட்டு அதில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நொராஸ்மான் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அதோடு இச்சம்பவம் குறித்து போக்குவரத்து அமைச்சின் கீழ் உள்ள விமான விபத்து விசாரணை பிரிவு ஈராயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிவில் விமான விதிமுறைக்கு ஏற்ப விசாரணை நடத்தும் என நொராஸ்மான் கூறினார். பெட்டாலிங் ஜெயா தாமான் பேரமவுண்டில் உள்ள அடுக்குமாடி வீட்டின் படுக்கை அறையில் பெண் ஒருவர் தீயில் கருகி மாண்டு கிடந்தார். இந்த விவகாரம் தொடர்பில் நேற்று மாலை மணி ஐந்து நாற்பத்தி இரண்டு அளவில் தாங்கள் அவசர அழைப்பை பெற்றதாக பெட்டாலிங் ஜெயா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் இரண்டாவது மண்டல பிரிவுக்கான தலைவர் வான் ஷாரிமான் வான் சாலே வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். ஐந்து மாடிகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் முதல் மாடியிலுள்ள வீட்டில் நிகழ்ந்த தீ விபத்தில் மரணமடைந்த பெண் தனது உடலில் அறுபது விழுக்காடு தீ காயத்திற்கு உள்ளானார். சம்பவம் நிகழ்ந்த வீட்டிற்கு விரைந்த டாமான்சரா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தைச் சேர்ந்த பத்து தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அந்த தீ விபத்தில் அடுக்குமாடி வீட்டின் கட்டிட அமைப்பில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. அந்த வீட்டின் அறையில் இருந்த கட்டில் மற்றும் மெத்தை மட்டுமே தீயில் பாதிக்கப்பட்டுள்ளது. தீ ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வான் சரிமான் வான் சாலே வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். மீன் பிடிக்கும் நடவடிக்கைக்கு சென்ற ஏழு நண்பர்கள் முகாமிட்டிருந்த கூடாரம் மீது மரம் விழுந்து ஒருவர் மரணமடைந்தார். இந்த துயரச் சம்பவம் லிபிஸ் கம்போங் பாகார் சாசாக்கில் உள்ள லுபோக் பெரியாங்கில் நிகழ்ந்தது. நேற்று காலையில் அந்த நண்பர்கள் தங்கியிருந்த கூடாரம் மீது அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீரென மரம் விழுந்ததில் ஐம்பத்தி நான்கு வயது முகமது அஸ்லியானா அலியாஸ் மரணமடைந்தார்.
பயங்கர சத்தம் கேட்டு அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் தாங்கள் தங்கியிருந்த கூடாரத்தின் மீது மரம் விழுந்ததாக இச்சம்பவத்தில் உயிர் தப்பியவர்களில் ஒருவரான முகமது ஃபாமி மூசா தெரிவித்தார். உடலில் பல இடங்களில் காயத்திற்குள்ளான முகமது அஸ்லியானா கோலலிபிஸ் மருத்துவமனையில் இறந்தார். அந்த சம்பவத்தில் கால் முறிவுக்கு உள்ளான நாற்பத்தி நான்கு வயது ஜுல்கிஃப்லி அமான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். முதலில் நாங்கள் எவரும் எந்த ஒரு பாதிப்புக்கும் உள்ளாகவில்லை என்று நினைத்தோம். கூடாரங்களை எடுத்தபோதுதான் எங்களது நண்பர்களில் இருவர் வலியால் துடிப்பதை உணர்ந்தோம் என முகமது ஃபாமி கூறினார். வானிலை நன்றாக இருந்ததோடு மழை பெய்யவில்லை மற்றும் பலமான காற்றும் வீசாத சூழ்நிலையில் அந்த துரதிருஷ்ட சம்பவம் நிகழ்ந்ததாக அவர் வேதனையோடு தெரிவித்தார். தாங்கள் முகாமிட்டிருந்த இடத்தில் தொலைபேசி தொடர்பு கிடைக்காத காரணத்தினால் உடனடியாக உதவி கிடைப்பதில் சிரமத்தை எதிர்நோக்கியதாகவும் ஃபாமி கூறினார். எங்களில் மூன்று பேர் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து காட்டை கடந்து சென்று போலீஸ் மற்றும் தீயணைப்பு படையின் உதவியை நாடினோம் என அவர் கூறினார். பினாங்கு பாலே புலாவ் ஜலான் புக்கிட் கந்திங்கில் தாய்லாந்து உணவகத்தில் ஊழியர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டு இறந்தது தொடர்பில் விசாரணைக்கு உதவும் பொருட்டு எட்டு வெளிநாட்டினருடன் உள்நாட்டைச் சேர்ந்த ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். நேற்று அதிகாலை மணி மூன்று பதினைந்து அளவில் சுயநினைவின்றி காணப்பட்ட அந்த வெளிநாட்டு தொழிலாளி பின்னர் மரணமடைந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக பேர்வழியை கண்டுபிடிப்பதற்காக ஆப்ஸ் கஜாம் கந்திங் நடவடிக்கை தொடங்கப்பட்டதாக பினாங்கு போலீஸ் தலைவர் டத்து ஹம்சா ஹமட் தெரிவித்தார். இந்த கொலைக்கு அதிருப்தியே முக்கிய காரணம் என தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைதான அனைத்து சந்தேக பேர்வழிகளும் இம்மாதம் பதினோராம் தேதி வரை விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டிருப்பார்கள் என ஹம்சா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். வங்காளதேசத்தில் ஏற்பட்ட மோசமான ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து பிரதமர் பதவியிலிருந்து விலகி ஹெலிகாப்டர் மூலம் தற்போது இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ள ஷேக் ஹசீனா பிரிட்டனிடம் அடைக்கலம் கேட்பார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது ராணுவம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டதை தொடர்ந்து மற்றொரு நிலவரத்தில் வங்காளதேச தேசியவாத கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான கலிதா ஜியா சிறையிலிருந்து உடனடியாக விடுதலை செய்யப்பட்டதாக வங்காளதேச அதிபர் முகமது ஷஹாபுடின் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ராணுவ தலைவர் வக்கேர் உஸ் ஜமான் கடற்படை மற்றும் விமானப்படையின் தளபதிகள் மற்றும் பல்வேறு எதிர்க்கட்சிகளின் தலைவர்களையும் சந்தித்தார். வங்காளதேசத்தில் கடந்த சில நாட்களாக நடைபெற்ற மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தின் போது கைது செய்யப்பட்ட அனைவரும் விடுதலை செய்யப்படுவதாகவும் வக்கேர் தெரிவித்தார். இதற்கு முன்னதாக ஷேக் ஹசீனா பதவி விலகிவிட்டதாகவும் ராணுவம் பராமரிப்பு அரசாங்கத்தை அமைக்கவிருப்பதாகவும் நாட்டு மக்களுக்கு ஒளிபரப்பப்பட்ட உரையில் வக்கேர் அறிவித்தார். இதனிடையே வங்காளதேசத்திலிருந்து நாற்பத்தைந்து நிமிடங்களுக்குள் வெளியேறும்படி ராணுவம் ஷேக் ஹசீனாவுக்கு காலக்கெடுவை விதித்ததை தொடர்ந்து அவர் நாட்டிலிருந்து வெளியேறியதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் கூறுகின்றன. அதற்கு முன்னதாக நாட்டு மக்களுக்கு அவர் உரையாற்ற விரும்பியதாகவும் ஆனால் வங்காளதேச ராணுவம் அதற்கு அனுமதி அளிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கூட்டத்தினர் நேற்று ஷேக் ஹசீனாவின் மாளிகைக்குள் புகுந்து தற்காலிக கூடாரத்திற்கு தீ வைத்தனர். சிலர் சமையல் அறைக்குள் சென்று அங்கு சமைத்து வைக்கப்பட்டிருந்த உணவுகளை ருசி பார்த்தனர். இன்னும் சிலர் அங்கிருந்த படுக்கையில் படுத்து போட்டோ எடுத்துக் கொண்டனர். சிலர் அந்த வீட்டில் கண்ணில் பட்ட பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்துச் சென்றதாக கூறப்பட்டது. வங்காளதேச சுதந்திரத்திற்கு முக்கிய காரணமாக இருந்த ஷேக் ஹசீனாவின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் சிலையை போராட்டக்காரர்கள் உடைத்தனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் வங்காளதேச நாடாளுமன்றத்திற்குள் புகுந்து அங்குள்ள நாற்காலிகள் மற்றும் இதர பொருட்களையும் அடித்து நொறுக்கினர். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக வங்காளதேச அதிபர் முகமது ஷஹாபுடின் அறிவித்துள்ளார். வங்காளதேசத்தில் இந்திய கலாச்சார மையமும் நான்கு இந்து கோயில்களும் ஆர்ப்பாட்டக்காரர்களால் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.